பத்து வயசில் காலேஜ் போனேன். அங்கே கடை வச்சிருந்தேன். இருபதாம் ஆண்டு வந்து இந்த தோட்டம் செய்தேன். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கல்யாணம் முடித்தேன். மூணு ஆம்பளை பிள்ளை பிறந்தவொடனே நம்மளோட மனசு கஞ்சேட்டி விரதம் பிடித்தா பொம்பளை பிள்ளை வேணும் என்று. பொம்பளை பிள்ளை நாலு நாலு இருக்கணும். ஆம்பளை பிள்ளைகள் எட்டு பேர் பிறந்து ஆறு பேர் செத்து போச்சுன்னா ரெண்டு பேர் தான் இருக்கணும். நான் இப்போ இருக்கிறேன். ஆ எனக்கு ஒரு குறையும் இல்லை. பிள்ளைகள் வடிவாக பார்க்கிறார்கள். நான் சாப்பிட்டு வந்து இருக்கிறேன். அஞ்சு மணிக்கு ஒரு பால் டீ கடை குடிப்பல். ஒம்பது மணிக்கு தேத்தண்ணி வைத்தால் பிழைந்து குடிப்பல். புள்ள பத்து மணிக்கு ஒரு சாப்பாடு, நிறைய சாப்பாடு, நல்ல சாப்பாடு தந்துக்கணும். ஒரு மணி பன்னெண்டு மணி வரல சோறு, பின்னேரம் ஒரு தேத்தண்ணி, இரவுக்கு இடியப்பம் இடியப்பம் புட்டு தோசை சந்திக்கிற மாதிரி. பனியால் இறக்கணும் இல்லை, அவங்க வந்து கல் வைப்பான். குடித்தால் தேவாமிரம் புலான் இருக்கும். புள்ள சாலையான் கொஞ்சம் குடிக்கும், இப்போ சாலையான் இருக்கு. குடிக்கிறேன், தின்னலாம், இறைச்சி தின்னலாம், கணவாய் நண்டு கூட சாப்பிடலாம். எழுபத்தஞ்சு இடத்துக்கு ஒரு சொல்ப காணி வேணும். அந்த காணி இப்போ இருபத்தஞ்சாயிரம் விற்குது. ஒரு முட்டை செட்டு சேர்த்துக்கு வேணும், இப்போ இருபது ரூபா விற்குது. நெல் நாலு சோம் நாங்கள் வேண்டுவது. அரிசி இந்தியாவில் இருந்து தான் காலிக்கு வர்றது. மூணா குணா மானா மூணா வீட்டுக்கு முத்து சம்பா அரிசி பத்து சதம், சீரக சம்பா ஒம்பது சதம், மற்ற இந்த கட்டி அரிசி எட்டு சதம் அந்த காலத்தில். இப்போ ஒரு பெரிய நிலைக்கு வரலாம். அப்படி காலம் மாறிவிட்டது. நாங்கள் இந்த ஒருவர் சொல்கிறார், நீங்கள் அந்த அளவுக்கு மோசம் போய் அளவுக்கு மற்ற சின்னங்கள் இருக்க முடியாமல் பாவம் செய்ததெல்லாம் நீண்ட காலத்துக்கு இருக்கிறார் என்று சொல்லுவோம். நம்ம ஒருவர் சொல்கிறார், புண்ணியம் செய்த நீங்கள் தான் இருக்கிறீர்கள். எது சொல்லுவதோ என்ன தெரியல எனக்கு காணும்.